அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வ. சிவாஜி பேசுகின்றேன். உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால பல செயல்களுக்கு, தமிழ்நாட்டில் நடக்கும் பல சம்பவங்களுக்கு கண்டன உரை ஆற்ற முடியல. இருந்தாலும் இப்போ நம்ம கண்டன உரை ஆற்றக்கூடிய ஒரு சூழலில் இருக்கோம். என்ன சம்பவம்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கிண்டி பல்நோக்கு மருத்துவமனையில் டாக்டர் பாலாஜி அப்படிங்கிறவரை விக்னேஷ் என்பவர் கத்தியால் குத்தியிருக்காப்புல. அது கத்தியால் குத்துனது சரி அப்படின்னு நான் வாதாடலை. ஆனால் அந்த குற்றத்துக்கு தள்ளியது பெருங்குற்றம் சொல்லி போட்டு நான் வாதாடுதேன். புதிய பாரதின் நோக்கம் பார்த்தீங்கன்னா, குற்றம் எப்படி நடக்குது, அந்த குற்றத்தின் பின்னணி அறிந்து தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி போட்டு சொல்றோம். நீங்க குற்றத்தின் பின்னணி அறிந்து நீங்க தண்டனை கொடுக்கல அப்படின்னா நாளைக்கு மாவோயிஸ்டாவோ நக்சலைட்டாவோ இல்லாட்டி ஒரு தமிழ் தேசிய தீவிரவாதியாவோ மாறுவோம். இந்த மண்ணில் பார்த்தீங்கன்னா நக்சலைட்டு மாவோயிஸ்டுகள் வந்துட்டு வானத்திலிருந்துலாம் குதிச்சு வரல. அரசு அதிகாரிகள் செய்யக்கூடிய தவற்றால தான் இங்க வந்துட்டு மாவோயிஸ்டுகள், நக்சலைட்டுகள், தமிழ் தேசிய தீவிரவாதிகள், வீரப்படமாய் குற்றவாளிகள் இங்க உருவானாங்க. இதான் நிதர்சனமான உண்மை. பாலாஜி பார்த்தீங்கன்னா அந்த பாலாஜி ஒரு டாக்டர் மருத்துவர் மேல ஒரு ஒரு ச ஒரு நோயாளியோட ஒரு அம்மா பையன் வந்துட்டு கத்தியால குத்துதான் அப்படின்னா அப்போ அந்த பையன் எவ்வளோ மன உளைச்சல் இருந்துப்பான்னு சொல்லி போட்டு நீங்கள் எண்ணி பார்க்கணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதிமுகலேருந்து திமுகலேருந்து பிஜேபியிலேருந்து நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம், அனைத்து கட்சிகளும் பார்த்தீங்கன்னா அந்த டாக்டருக்கு ஆதரவாக பேசியிருக்காங்க. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து சாமானியர்கள் கிடையாது. என்ன, அதிமுக ஒரு திருடர் கட்சி, திமுக ஒரு திருடர் கட்சி, எல்லாம் கோடிக்கணக்கில் பணத்தை டம்ப் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. பிஜேபி அண்ணாமலை ஆகட்டும், நாம் தமிழர் கட்சி சீமான் ஆகட்டும், இல்லை தமிழக வெற்றி கழகம் விஜயா இருக்கட்டும், இல்லை விசிகாவோட தலைவர் திருமாவளவனா இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா தனியார் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை எடுக்கிறவங்க. அவங்க அரசு மருத்துவமனையில் சிகிச்சை எடுக்காதவங்க, தெளிவாக தெரிஞ்சுக்கிடணும். அதனால் அவங்க சாமானியர் பக்கம் பேசலை, அவங்க வந்துட்டு மருத்துவர் பாலா பாலாஜி பக்கம் பேசியிருக்காங்க. அவங்க பேசிட்டாங்க அப்படின்னா விக்னேஷ் வந்து குற்றவாளி ஆயிடுவாரா? மக்கள்லாம் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, மக்கள்லாம் விக்னேஷ் குற்றவாளி இல்லை அப்படின்றாங்க. ஆனால் அந்த அரசியல் தலைவர்கள் முழுக்க பார்த்தீங்கன்னா டாக்டர் பாலாஜி குற்றவாளி இல்லை அப்படின்றாங்க. அப்போ சாமானியருக்காக பேசக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி கூட வாய் மூடிட்டு அமைதியாக இருக்கு. அப்போ சாமானியருக்கு யார் பேசுறது? சாமானியருக்கு யார் குரல் கொடுக்கிறது? அப்போ சாமானியருக்கான அரசியல் உரிமை என்ன?
அரசு நிர்வாகம் சரியாக சரியாக செயல்படலை. அதனால தான் இந்த பாலாஜியை வந்துட்டு விக்னேஷ் கத்தியால குத்துனதுக்கு முதல் காரணம், வேறு காரணம் கிடையாது. தன்னோட தாய்க்கு சரியா வைத்தியம் பார்க்கல அப்படிங்கிற வெறுப்புல தான் கத்தியால குத்தியிருக்கான். விக்னேஷ் மீது நடவடிக்கை நடவடிக்கை எடுத்த காவல்துறை ஏன் டாக்டர் பாலாஜி மீது நடவடிக்கை எடுக்கல? அதுபோக விக்னேஷ் அடிச்ச அவங்க அவங்கள ஏன் நீங்க கைது செய்யலை? அதுதான் என்னோட கேள்வி. ஒரு டாக்டர் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி நேரம் அரசு ஹாஸ்பிட்டலில் வேலை செய்யணும். ஆனால் பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்யாமல் ஒரு மணி நேரம் மட்டும் தான் வேலை செஞ்சிருக்காரு. மீதி பதினோரு மணி நேரம் பார்த்தீங்கன்னா காவேரி ஹாஸ்பிட்டல்லையும் தனியார் ஹாஸ்பிட்டல்லையும் லட்ச லட்சமாக பணத்தை வாங்கிட்டு வேலை செஞ்சிருக்காரு. அப்போ அரசு ஹாஸ்பிட்டலுக்கு என்ன வேலை? மயிரை பிடுங்குற வேலையா சொல்லுங்க. அப்போ இங்கே சம்பளம், இங்கே கிம்பளம். இது வேலை செய்யக்கூடிய ஹாஸ்பிட்டலில் இதை விசாரிச்சு பார்த்தோம் அப்படின்னா இவர் நல்ல டாக்டரே இல்லை, ஏதோ மோசமான டாக்டரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் பாலாஜி மீது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு ஒரு விரிவான விசாரணையை மேற்கொண்டு இவரை வந்துட்டு நீங்கள் சஸ்பெண்ட் செய்யணும், பணியிலிருந்து தூக்கணும். அவர் தனியார் ஹாஸ்பிட்டலில் தன்னோட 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 அரசு பதவி காலங்களில் எத்தனை நாள் வேலை செஞ்சாரோ அத்தனை நாள் சம பணத்தை ஃபுல்லாக பிடுங்கி நீங்கள் விக்னேஷ் குடும்பத்துக்கு கொடுக்கணும். விக்னேஷ் மாதிரி எத்தனை குடும்பம் பாதிக்கப்பட்டுச்சுன்னு தெரியல, எத்தனை பேர்த்த கொலை செஞ்சிருக்கான்னு தெரியல. தமிழ்நாடு மருத்துவ சங்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உடனே நீங்கள் வந்துட்டு போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கீங்க, இதை வரவே இருக்கும். இதே போல் திருச்சியில் அன்பில் அன்பில் பொய்யாமொழி அவங்க ஊரை சேர்ந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டரு பழங்குடியின பிள்ளைங்க அங்கே த தங்கக்கூடிய பெண் பிள்ளைகள் தங்கி படிக்கக்கூடிய விடுதியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட பிள்ளைகளை கற்பழிச்சிருக்கான். அதை அது அதுக்கு கைது செய்யப்பட்டிருக்காரு. ஆனால் அந்த டாக்டரை கண்டித்து இந்த தமிழ்நாடு மருத்துவ சங்கம் வந்துட்டு என்ன நடவடிக்கை எடுத்துச்சு, என்ன ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க சொல்லுங்கள். இன்னைக்கு டாக்டர் இன்னைக்கு வந்துட்டு டாக்டர் பாலாஜியை வந்துட்டு குத்திட்டா அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஸ்ட்ரைக் பண்ணீங்கல்ல, விக்னேஷ் ஜெயிலுக்கு போயிட்டான். இன்னைக்கு இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்துட்டு தவறான சிகிச்சை அளிச்சதுக்காக ஒருத்தர் செத்து போயிருக்காரு. அரசு ஹாஸ்பிட்டலுக்கு யாராவது பாம்பு அடிச்சாங்கன்னு சொல்லி கூட்டு போனாங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு எந்த ஊர், அப்போ நீங்கள் இந்த ஹாஸ்பிட்டலில் வாங்கி அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போங்கன்னு சொல்கிறீங்க. ஏன் சொல்கிறீங்க? என்ன மயிருக்கு சொல்கிறீங்க நீங்கள்? உங்கள் சொல்ல என்ன ரைட்ஸ் இருக்கு? மக்களுக்கு வைத்தியம் பார்க்க தானே நீங்கள். நீங்கள் இந்த ஹாஸ்பிட்டல் போகாதீங்க, அந்த ஹாஸ்பிட்டல் போங்க. எந்த ஹாஸ்பிட்டல் போனால் டாக்டர் இருக்கிறது இல்லை முதல்ல. அங்கே செவிலியர் தான் சிகிச்சை பார்க்காங்க.
பல வீடியோக்கள் இணையதளத்திலே இருக்கு. இதை கண்டு வெக்கி தலைகுனின்னு இந்த திராவிட மாடல் அரசு, இந்த அதிமுக திமுக சேர்த்து தான் திராவிட மாடல் அரசு. ரெண்டு பேரும் நல்ல பேர்கள் இல்லை, இவனோட கூட்டணி வச்ச பயலுக்கு பெருங்குற்றவாளிகள். ஒரு மருத்துவர் தன்னுடைய சிகிச்சையின் பொழுது தவறாக சிகிச்சை அளித்தால் அதை கொலை குற்றமாக ஏன் பதிவு செய்யப்படலை? ஏன் படலை? ஏன் பண்ணலை? நீங்க தவறான சிகிச்சை அளிச்சது வந்து கொலை குற்ற சமம் சொல்லி போட்டு நீங்க சட்டத்தை நிறைவேற்றிருந்தீங்க அப்படின்னா நீங்க இவ்வளவு டாக்டர் தவறு செய்வானா? ஒரு கர்ப்பிணி பெண்ணிக்கு வந்து ஹெச்ஐவி ரத்தம் ஏத்துன நாடு தானே அந்த தமிழ்நாடு. இப்படி எண்ணற்ற கொடுமைகளை சொல்லலாம். ஆனா ஒருத்தன் மூளைச்சாவு அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அவனோட இதயம் பார்த்தீங்கன்னா காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகுது, இல்லை அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு போகுது. அவன் மூளை பார்த்தீங்கன்னா தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகுது. அவன் கண்ணு தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகுது. அவன் கிட்னிலேருந்து எல்லாம் தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகுது. என்னைக்காவது மூளைச்சாவு அடைஞ்சான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக மூளைச்சாவு அடைதான். அவனோட உடல் உறுப்புகள் வந்துட்டு அரசாங்க மருத்துவமனையில் ஏன் இதை பொருத்தப்படலை? ஏன் பொருத்தப்படலை? ஒரு படமே எடுத்தானு, எங்கேயோ திருச்சியிலேருந்து எங்கேயோ மூணு மணி நேரத்தில் சென்னைக்கு வந்தாங்களாம். ஒரு ம சிறுவனுக்கு அந்த அந்த சிறுவனோட இதயத்தை பொருத்துனாங்கன்னு சொல்லி போட்டு அது தனியார் ஹாஸ்பிட்டலாக நடந்துச்சு. ஏன் அந்த சிறுவனோட இதயம் உங்க தனியார் ஹாஸ்பிட்டலில் அந்த ஒரு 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 நோயாளிக்கு அவனோட இதயம் பொருத்தப்படலை அப்படிங்கிற என்னோட கேள்வி. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ மாஃபியாக்கள் வந்து கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க ஆங்கில வைத்தியம்ன்ற பேர்ல. இந்த புற்றுநோய்க்கு குணப்படுத்த முடியாது, சிகிச்சை இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க ஆங்கில ஆங்கில மருத்துவத்துல. சித்த வைத்தியத்துல இருக்குன்னு சொல்றாங்க. நீ ஏன் நீங்க அவங்கள ஃபாலோ பண்றது இல்லை? ஏன் அவங்க அவங்களுக்கு அவங்க அந்த வைத்தியத்தை கொண்டுட்டு நீங்க அந்த ஆங்கில வைத்தியத்தோட மிங்கிள் பண்ணி நீங்க வந்துட்டு ஒரு வைத்தியத்தை பார்க்கக்கூடாது? அப்ப என்ன நடக்குதுங்க தமிழ்நாட்டுல? என்ன எல்லாமே ஊழல், தலைமையில இருந்து ஊழல். என்ன போன ஆட்சியில இருந்து விஜயபாஸ்கர் இருபதாயிரம் கோடி சொத்துன்றாங்க. எப்படி வந்துச்சு? மருத்துவமனையில் உள்ள டீம் தான் வந்துட்டு இந்த மருத்துவ மாஃபியாக்கள் இருந்து பணத்தை வாங்கி கொடுக்காங்க. மக்களுக்கு உயரிய நோய்களுக்கு வைத்தியமாடி மருந்துகளை கள்ளச்சந்தையில் விற்கிறாங்க, மட்டமான மருந்துகள் தான் அங்கே வச்சிருக்காங்கன்னு சொல்லி சொல்றீங்கல்ல. ஏன் நானே என்ன உடம்பு சரியில்லை இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல், எங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போனேன். அங்கே பார்த்தாங்க அப்படின்னா எனக்கு ஒரு மருந்து இல்லை. அடுத்து என் கூட வந்தவரை நான் யாருன்னு சொல்லி சத்தம் போட்டோன்னா உடனே அலறி அடிச்சுட்டு போயிட்டு அந்த மருந்து வந்து எனக்கு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கொடுக்குறாங்க.
சீமான்ல இருந்து ஐயா மு க ஸ்டாலின்லேருந்து எடப்பாடியிலேருந்து அண்ணாமலையிலேருந்து திருமாவளவன்லேருந்து விஜய் வரைக்கும் நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் தானே மக்களோட வழி தெரியும். நீங்கள் கூத்தாடி போய் போறையில நீங்கள் வந்துட்டு நடனம் ஆடிட்டு அலையுறீங்க. இங்குள்ள மக்களுக்காக போராட போராடாமல் இங்குள்ள மக்களுக்கான அரசியலை படிக்காமல் ஒருத்தர் வந்து அமெரிக்காலே ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் போய் அரசியல் படிப்பு இருக்காரு. யாரு? அண்ணாமலை. எல்லாம் கேலி கூத்து. இந்த மாதிரி ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு தலைவன் சொல்லி போட்டு உலகத்தில் கேவலமானவன் எவனையும் பார்த்தது இல்லை. நான் உருவாக்கிய கட்சி நாம் தமிழர், நான் உயிராக நேசிக்கிற கட்சி பிஜேபி. ஆனால் ரெண்டுமே நீ சரியில்லை, தலைமைத்துவம் சரியில்லை. அதிமுக திமுக தான் அப்படி செயல்படுது அப்படின்னா இந்த எளிய மக்களுக்காக போராடிய போராடக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி பார்த்தீங்கன்னா வாய் மூடிட்டு மௌனியா கம்ம அமைதியா இருக்கு. அப்ப சாமானியனுக்காக யார் பேசணும்? எங்களை போன்ற நான் தான் பேசணும். அதுதான் புதிய பாரதம் தான் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சாமானிய மக்களுக்காக பேசிட்டு இருக்கு. நீங்கெல்லாம் வந்துட்டு பணக்கார மக்களுக்காக பேசுறீங்க, நடுத்தர மக்களுக்காகவும் சாமானிய மக்களுக்காகவும் தொடர்ந்து பேசிட்டு இருக்க ஒரே அமைப்பு அரசியல் அமைப்பு புதிய பாரதம் மட்டும்தான். இப்போ கூட பாருங்க, ஒரு ஹாஸ்பிட்டலில் கரண்ட் இல்லை, செல்போன் லைட்டை வச்சு வைத்தியம் பார்க்காங்க. எந்த தனியார் ஹாஸ்பிட்டலையா ஜென்ரேட்டர் இல்லாமல் கரண்ட் இல்லாமல் இருக்கா சொல்லுங்க? ஏன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் மட்டும் உங்களுக்கு கரண்ட் இல்லை? அப்போ தமிழ்நாடு அரசோட சுகாதாரத்துறை எப்படி செயல்பட்டு தெரியுது அவங்களுக்கு? அங்கே போனால் வைத்தியம் இல்லை, அங்கே போனால் டாக்டர் இல்லை. ஏன் டுவெண்ட்டி ஃபோர்ஸ் டாக்டர் இருக்குமே எனக்கு ரெடி பண்ண வேண்டிய? ஏன்னா பன்னெண்டு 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 மணி நேரம் டியூட்டி போட்டு டுவெண்ட்டி ஃபோர்ஸ் ஹாஸ்பிட்டல் டாக்டர் இருக்குமே நீங்கள் ஆளை போட வேண்டியானே? போட்டால் என்ன தப்பு? எங்கே போனால் டாக்டர் இருக்கிறது இல்லை. டாக்டர் பார்த்தா இப்போ கூட நடந்த சம்பவம் தான், தொலைக்காட்சியில் வந்துச்சு. அமைச்சர் மா சுப்பிரமணியன் பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவமனைக்கு ஆய்வுக்கு போகிறாரு. அங்கே டாக்டர் எங்க கிட்ட கேட்டிங்கன்னா அந்த அம்மா கடை போயிருக்காங்க. ஏங்க வைத்தியம் பார்க்க கடையில் என்ன மயதை பிடுங்குற வேலையா? அவர் என்ன பண்ணாங்கன்னு தெரியல, பணி நீக்கம் பண்ணாங்களா என்ன பண்ணாங்கன்னு தெரியல, அதோட செய்தி கட்டு அவர்கிட்ட அமௌண்ட் வாங்கிட்டு விட்டுட்டாங்களான்னு தெரியல. கடையில் என்ன மயதை பிடுங்குற வேலையா அதுக்கு சொல்லுங்க? உன் டியூட்டி என்னெல்லாம் உனக்கு? ஏன்னா இங்கே இப்போ வை வைத்தியம் பார்க்கற மக்கள் தானே நீ வேலை செய்யணும். அதை விட்டுட்டு எங்க கடையில் என்ன மயதை பிடுங்குற வேலையா? வரதே வந்துட்டு ஒன்பது மணி பத்து மணி ஆட்டிட்டு வர்றது கையெழுத்து போட்டு. பாதி டாக்டர் பார்த்தீங்கன்னா அரசு மருத்துவமனையில் கிடையாது, எல்லாம் தனியார் மருத்துவமனையிலையும் தனியார் கிளினிக்லையும் உட்காந்துருக்கான். இவனு போல கையெழுத்து இன்னொருத்தர் போடுறது. எங்கேயும் ஹாஸ்பிட்டல் போனோம் அப்படின்னா ஐயா இன்னைக்கு வந்துட்டு எலும்பு ஸ்பெஷலிஸ்ட் வரல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில், நாளைக்கு வாங்க, நாளை மறுநாள் வாங்க. அங்கே யார் வைத்தியம் பார்க்க கேட்டீங்கன்னா அந்த செவிலியர் இவங்க தான் வைத்தியம் பார்க்காங்க.
அப்ப குற்றம் நடந்ததுக்கு பாலாஜி மீதோ விக்னேஷ் மீதோ தவறு இல்லை, அரசாங்கத்தின் மீது தவறு. எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் பார்த்தீங்கன்னா டாக்டர் இல்லை அப்படின்னா நீங்கள் ராணுவ ரீதியான நடவடிக்கை நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா இவங்கெல்லாம் வந்துட்டு தவறு செய்வாங்களா சொல்லுங்க? ஒரு தனியார் ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு ஒரு தவறு நடக்க மாட்டேங்குதே, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் மட்டும் ஏன் தொடர்ந்து தவறு நடக்குது? பொதுவாக பார்த்தீங்கன்னா மருத்துவரே வந்துட்டு கொலை குற்றவாளிகள் தான் நான் சொல்லுவேன். நான் Billroth hospital, Apollo hospital, Kauvery hospital, அடுத்து மியாட் ஹாஸ்பிட்டலு, இங்கெல்லாம் பல கேஸ்களை டீல் பண்ணியிருக்கேன். கேஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. அங்கே உள்ள ஒரு பே ஒரு ஒரு நோயாளி வைத்தியமாக போயிட்டார் அப்படின்னா ஒன்று பேஷண்ட்டும்பாங்க, இல்லை அது கேஸும்பாங்க. அப்படி கேஸை நான் டீல் பண்ணியிருக்கேன். ஒருத்தன் பார்த்தீங்கன்னா இந்த ரமணாபத்தில் மாதிரியே நம்ம காவேரி ஹாஸ்பிட்டலில் செத்து போயிட்டாங்க. அவங்கள வச்சே வந்துட்டு உயிரோடுக்கான் உயிரோடுக்கான் பணத்தை பிடிங்கிட்டாங்க. கடைசியில் அது பார்த்தா அப்படின்னா என்னங்க உயிரோடுக்கா உயிரோடக்கா எங்கள் அம்மாவை சொல்கிறீங்க, எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா துடிப்பு ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி சொன்னோன்னு தான் கடைசியில் போய் செக் பண்ணும்போது செத்து போயிட்டாங்க அப்படின்றாங்க. மூணு நாள் வச்சு பணத்தை பிடிங்கிருக்காங்க. நான் தான் போயிட்டு என்னடா கேஸ் போட்டு இது பண்ணேன். கடைசியில் காவல்துறையும் அரசும் அவங்க சாதகமாக இருக்கிறனால ஒன்றும் பண்ண முடியல. பணத்தை கொஞ்சம் கெட்டாமலே கூட்டு வந்துட்டேன். அது போக நம்ம இங்கே அமிஞ்சிக்கரையில் ஒரு ஹாஸ்பிட்டலு, அங்கே இந்த முட்டியில் ஸ்க்ரூ போட பேக்கேஜ் இப்போ சிஸ்டம், இந்த மேயர் பிரியா சொல்கிறாங்கல்ல, நம்ம இந்த மேயர் இந்த மேயர் நம்ம சென்னை மேயர், அந்த அம்மா சொல்கிற மாதிரி இப்போ அங்கே எல்லாம் பேக்கேஜ் சிஸ்டம் தான். கால் உடஞ்சா பேக்கேஜ், பேக்கேஜாக பேசுங்க சார். அதாவது கை உடஞ்சா பேக்கேஜ். மியாட் ஹாஸ்பிட்டல் கூட நம்ம அன்பரசன் ஒரு பையன் செஞ்சி பக்கம் ஒரு விபத்தில் கால் உடஞ்சிருச்சு. அவனு வந்து ட்ரீட்மெண்ட் வச்சுன்னு பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் சிஸ்டம் அஞ்சு லட்சம், கடைசியில் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சம் ஒம்பது லட்சம் வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. கடைசி பதினோரு லட்சம் கொண்டு வந்துட்டாங்க. கடைசியில் அவன்கிட்ட சண்டை போட்டு அதை கம்மி பண்ணி கொண்டு வரான். என்ன சார் பேக்கேஜ் ஃபைவ் லேக்ஸ் தான் சார் சொன்னீங்க, நீங்கள் என்ன சார் நீங்கள் ten lakhs five eleven lakhs ஆகிட்டீங்கன்னு சொல்லி போட்டு சண்டை போட்டு கொண்டு வரான். அப்படி மருத்துவ முழுக்க கொள்ளையடிக்கக்கூடிய விதமாக தான் செயல்படுத ஒழிய மக்களுக்கான சேவையாக இயங்கலை. அப்போ இந்த மருத்துவர்கள் வந்துட்டு கொலை குற்றவாளி தானே. இந்த மனித உடலை வச்சு எப்படி சம்பாதிக்கணும்னு வித்த கற்று அதில் வாழக்கூடிய ஒரு சுத்த புறம்போக்குகள் தான் ஒரு எழுபது சதவீத டாக்டர்கள். அதில் சில முப்பது சதவீதம் டாக்டர் தான் கருணை உள்ளத்தோட சேவை செய்தாங்க. அஞ்சு ரூபாய்க்கு ஒரு டாக்டர் சேவை சேவை செஞ்சாரியா? இன்னைக்கு கோயம்புத்தூர்ல செத்து போனார். அவரை பார்த்தா மக்கள் வந்து பூ தூவி மலர் தூவி மக்களே எல்லாம் அவரோட உடல் எடுத்துட்டு போனாங்க. ஏன்டா டாக்டர் நான் முன்னாடி சார் நீ பின்னாடி சாப்ப, நீ மட்டும் மயிரன் நானுங்க ஆயிரம் வருஷம் வாழ போறேன், நீ இந்த பணத்தை சம்பாதிச்சு கொண்டுட்டு எங்கள் நடிகிட்ட விட்டு நான் கொடுக்க போறேன் போறேன். ஒவ்வொருத்தன் பார்த்தீங்கன்னா பத்து கோடிக்கு அஞ்சு கோடிக்கு ஆறு கோடி வீடு வச்சிருக்காங்க. ஏன் இந்த பாலாஜி பார்த்தீங்கன்னா பத்து கோடி ரெண்டு வீடு வச்சிருக்காங்க. அப்போ எவ்வளோ பணம் சம்பாதிச்சிருப்பாரு? சம்பாதிக்க தப்பு இல்லை, நீங்கள் வந்துட்டு மக்களுக்கு நீங்கள் சேவை செய்ய வேண்டியானே. கவர்மெண்ட் வேலை செய்தவரைக்கும் எப்படி இது இந்த இருபது கோடியில் ரெண்டு பங்களா வந்துச்சுன்னு சொல்லி போட்டு தெரியல. நீங்கள் தான் அரசாங்கம் தான் விசாரிக்கணும்.
எவ்வளோ கொடுமை இந்த நாட்டில், எதையுமே கேட்க முடியல, தட்டி கேட்க முடியல. ஒரு அரசாங்க ஹாஸ்பிட்டலில் போனால் வந்து ஒரு கர்ப்பிணி பெ பெண்ணும் அவங்க அம்மாவும் இப்போ செத்து போயிடுச்சு நேற்று. அப்போ அரசாங்கம் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, தவறான வைத்தியம் செஞ்சீங்கன்னா கொலை குற்றம் உங்கள் மேலே பதிவு செய்யப்படும் சொல்லி சட்டத்தை ஏற்றணும். மத்திய அரசு ஏற்றலை, மாநில அரசும் ஏற்றலை. ஏன்னா ரெண்டு பேருமே வந்து கூடி கொள்ளக்கூடிய கள்ள கள்ள பயலுங்க. இடையில சாதம் உள்ள சாமானியம்தான். இந்த விக்னேஷ் பார்த்தீங்கன்னா அவர் அடிச்சவங்க அடித்தவனை கைது பண்ணல. ஆனால் விக்னேஷ் அதை கத்தியால் குத்திட்டான்னு சொல்லிட்டு இவர் கைது பண்ணியிருக்கீங்க. அவர் கத்தியால் குத்துனது சரின்னு சொல்லி சொல்லலை. ஆனால் கத்தியால் குத்ததுக்காக உந்தப்பட்டது யாரு? அந்த மருத்துவர் பாலாஜியும் குற்றவாளி தானே. அவனையும் நீ கைது செய்யணும்ல, அவனை விசாரிக்கணும், விரிவான விசாரணை அளிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தா அந்த விக்னேஷ் அவங்க அம்மா ட்ரீட்மெண்ட் பார்த்தா அந்த ச சர்டிஃபிகேட்டை ஃபுல்லாக தீட்டு போயிருக்கீங்க. அப்போ எப்படி வைத்தியம் பார்ப்பாங்க? காவல்துறை வந்து கேவலமான வேலையை செய்யுது. ஏன் செய்றீங்க? விக்னேஷ் அவங்க அம்மா தவறான ட்ரீட்மெண்ட்டாக செத்து போனாங்க அப்படின்னா காவல்துறை வந்துட்டு நூறு கோடி கொடுக்கணும். அவங்க அம்மா தவறான ட்ரீட்மெண்ட்டில் செத்து போனாங்க அப்படின்னா தமிழ்நாடு சுகாதாரத்துறை வந்துட்டு நூறு கோடி கொடுக்கணும், இரநூறு கோடி கொடுக்கணும். புரியுதா? இல்லாட்டி தமிழ்நாடு கவர்மெண்ட்ல வேலை செய்கிற அனைத்து காவல்துறையோட ஒரு நாள் சம்பளத்தை பிடிச்சி கொடுக்கணும். அதே போல் தமிழ்நாடு க கவர்மெண்ட்ல வேலை செய்கிற அனைத்து டாக்டரோட ஒரு நாள் சம்பளத்தை பிடிச்சி கொடுக்கணும். இல்லை அமைச்சர் சம்பளமும் சேர்த்து தான். ஒரு பொறுப்பு இல்லை, ஒன்றுமே இல்லை. நீங்கள் மக்களை நாளுக்கு நாள் இப்படியே பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு பாடி வாங்கணும் அப்படின்னா அந்த பாடியை வாங்குறது காசு. ஒரு ஸ்ட்ரெச்சரில் தள்ளிட்டு போனோம் அப்படின்னா ஸ்ட்ரெச்சரில் தள்ளிட்டு போக காசு. மேலே கொண்டு போனால் இரநூறு, கீழே கொண்டு போனால் இரநூறு, மேப்படி ஐநூறு ஆயிரம் வரைக்கும் போகுது. என்னடா இது அரசாங்கம், என்ன இந்த தமிழ்நாடு சுகாதாரத்துறை, என்ன தமிழ்நாடு டாக்டர்கள்னு தெரியல. இவங்களை கண்டித்து இந்த அரசு மருத்துவ சங்கம் ஒரு நாள் கூட கண்டனம் ப ஆர்ப்பாட்டம் பண்ணது கிடையாது. இவங்களை அதாவது இவங்களோட குற்றங்களை வந்து சுட்டி காட்டுனது கிடையாது. ஒரு பெண்ணை வந்துட்டு அந்த வெஸ்ட் பெங்காலில் கற்பழிச்சு கொன்னாங்க. அந்த கற்பழிச்சு ஒருத்தனா கொண்டிருப்பான், ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்தான் கொண்டிருப்பாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அவனை கொண்டு போட்டாங்க. என்ன அந்த கற்பழிச்ச டாக்டர்களை எவனையும் கொல்லலை, பெரிய மாஃபியாவை கொல்லலை. இதை கண்டிச்சு தொடர்ந்து நீ வந்து போராட்டம் பண்ணாங்க கேட்டீங்கன்னா ஒரு மயதும் போராட்டம் பண்ணல. நீங்க தமிழ்நாடு அரசு மருத்துவ சங்கம் மயது சங்கம் வச்சிருக்கீங்க. நீங்க தொடர்ந்து வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு அந்த பெண்ணுக்கான உரிமையை நீங்க வாங்கி கொடுத்துருக்கணும்ல, ஏன் பண்ணல?
என்னத்த சொல்ல அவங்களையெல்லாம் கேவலமாக இருக்குதுயா. மனித உயிர் எல்லாத்துக்கும் உயிர் ஒன்று தான். மருத்துவம் என்பது சேவைக்கு தான். நீங்கள் பண தேவைக்காக மாற்றிக்கிட்டீங்க. யார் யார் பண்ணது? இந்த திமுக அதிமுக ரெண்டு கலிசிட பயிலும் சேர்ந்து பண்ணது அந்த வேலை. செந்தில் பாலாஜி இருபதாயிரம் கோடி போன ஆட்சியில் சம்பாதிச்சார் அப்படின்னா அப்போ மா சுப்பிரமணியன் இந்த ஆட்சியில் எவ்வளோ சம்பாதிச்சிருப்பார்? மருத்துவத்துறைக்கு மருத்துவம் படித்ததை வைத்தியராக போடணும். நீங்கள் அட்வொகேட்டை கொண்டு போய் போட்டிருக்கீங்க. மா சுப்பிரமணியம் அவருக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு? அதே இல்லை திமுகவில் பார்த்தீங்கன்னா மருத்துவர் எழிலன்னு சொல்லி போட்டு டாக்டர் இருக்காரு, அந்த அஞ்சலி அம்மாவோட பேரன். கொள்கை முரண்பாட்டில் நம்ம வேற பக்கம்னா கூட ஒரு நல்ல மனுஷன் சொல்கிறாங்க எழிலன்னு. அதை தூக்கி இந்த சுகாதாரத்துறைக்கு அமைச்சராக போட்டால் என்ன? அதெல்லாம் பண்ண மாட்டீங்க, புரியுதுங்களா? இந்த பையன் விக்னேஷ் சரியான கத்தி எடுத்து போய் அதை குத்தலை, சரியான கத்தி எடுத்துட்டு போய் அதை குத்திருந்தாங்க அப்படின்னா செத்துட்டு இருப்பார். சும்மா சீசிட்டு இருக்கான், சீன் போட்டிருக்கான், சூ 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 அந்த சீன் போட்டிருக்கான், புரியுதுங்களா? அதனால தமிழ்நாடு அரசுகளுக்கு என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இன்னொரு செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த காவல்துறை வந்துட்டு மிக கேவலமான செயல்பாடு செயல்படுது. இந்த தமிழ்நா இந்த காவல்துறைக்கும் டாக்டருக்கும் என்ன ஒரு உடன்பாடுன்னு கேட்டீங்கன்னா, போலீஸ் பிடிச்சி ஒருத்தனை கையால் கையை காலை உடச்சிடுவான், இல்லாட்டி அடித்து லாக்கப்பில் கூட சாவடிச்சு போடுவான். அவனை டாக்டர்கிட்ட கூட்டு வந்து இது பண்ணும்போது அவன் என்ன பண்ணுவான், இல்லை கை கால் உடைக்கப்படலை, போலீஸ் அடி இல்லை, இது லாக்அப் டெத் இல்லைன்னு சொல்லி போட்டு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பான். அதனால் காவல்துறையும் போ போலீஸும் உடந்தையாக இருக்கணும். இந்த டாக்டர் போயிட்டு இந்த காவல்துறை அகைன்ஸாக போயிட்டு நீதிபதி ஏதாவது சொல்லிட்டாரு அப்படின்னா இந்த போலீஸ்காரனை காய் காக்கி சட்டை கழட்டிடுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த காவல்துறையும் டாக்டரும் இணக்கமான சூழல் உருவாகுது. அப்போ முதல் குற்றம் யார் பண்ணுறாங்க? டாக்டர் பண்ணுறாங்க. அப்போ என்ன என்ன செய்ய சரியில்லை? சட்டம் சரியில்லை. அம்பேத்கர்லேயும் சட்டம் சரியில்லையா? யோ, அம்பேத்கர் வச்சுட்டு போராடுறீங்கல்ல, அண்ணன் திருமான ஐயோ அம்பேத்கர் குறை சொல்லிட்டாங்க, ஐயோ ஐயோ போராடுறாங்கல்ல, அம்பேத்கர் சரியாக வரவேற்கும், அதுக்கு மாற்று கருத்து இல்லை. அம்பேத்கர் செய்த குற்றமே இங்க சட்டமே இங்க குற்றமா இருக்க, சட்டமே சரியில்லை. சட்டத்தை காலாவதி ஆட்சியில் மாற்ற வேண்டியானே? இந்த ஆட்சியை பிடிச்சி பிஜேபி பதிமூணு ஆண்டுகள் ஆக பன்னெண்டு ஆண்டுகள் ஆக போகுது. இன்னும் நீங்கள் சட்டத்தை ஏற்றிட்டு ஏற்றி ஏற்றிட்டு இருக்கீங்க. குதிரை வண்டியில் போயிட்டு இருக்கீங்க போல சட்டத்தை ஏற்றுறதுக்கு, டக்கடா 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 டக்கடான்னு. சே, கேவலமாக இருக்கியா? சட்டத்தை டைட் பண்ணுங்க, அதை கண்காணிங்க முதல்ல. என்ன? அதனால் தமிழ்நாடு அரசு இறுதியாக என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இது போன்ற குற்றங்கள் மீண்டும் நிகழக்கூடாது அப்படின்னா அனைத்து மருத்துவமனைக்கும் ஸ்ட்ரிக்டான ஆர்டர் போடணும். அரசு டாக்டர்கள் தனியார் மருத்துவமனையில் வேலை செய்யக்கூடாது. பன்னெண்டு மணி நேரம் கண்டிப்பாக டியூட்டியில் இருக்கணும். பன்னெண்டு மணி நேரம் டியூட்டியில் இல்லை அப்படின்னா சம்பளத்தை புடி. என்ன அடுத்து பன்னெண்டு மணி நேரம் இவன் வந்து அரசாங்க ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு தொடர்ந்து லீவ் போடுறா அப்படின்னா வேலையை விட்டு நீக்கிடு. நிறைய டாக்டர் இருக்காங்கல்ல, அவங்கள வச்சு வேலையை வாங்குங்க. என்ன இங்கே என்ன சிக்கல்னு கேட்டிங்கன்னா, முந்நூறு மார்க் எடுத்தவங்க எடுத்தவங்க டாக்டராக இருக்கான், ஆயிரத்தி நூறு மார்க் எடுத்தவங்க டாக்டராக இருக்காங்க. நான் கோட்டா அடிப்படையில் வேறு டாக்டரை கொண்டு வராங்க. முதல்ல இந்த கோட்டாலாம் ஒழிச்சு கட்டிங்க. இதெல்லாம் வந்து உயிரை வந்துட்டு பாதுகாக்கக்கூடிய விஷயம். நான் இது போல சமூகம் இந்த கோட்டா, இட ஒதுக்கீடு, மட்ட ஒதுக்கீடு இதெல்லாம் தூக்கி எழுதி போடுங்க. என்ன எல்லாத்தையும் கைகால் இருக்குல்ல, வாய் இருக்குல்ல பேசுறதுக்கு. அதில் என்ன இவன் தாழ்ந்தவன் இவனுக்கு வந்து இவ்வளவு, இவன் உயர்ந்தவன் இவனுக்கு வந்து இவ்வளவு, என்ன அளவுகோல் அது? என்ன போல மனிதன் அவனும் உழைக்க நானும் உழைக்க சம்பாதிக்க. அதில் என்ன இட ஒதுக்கீடு, மனித ஒதுக்கீடு ஒதுக்கீடு எல்லாம் ரத்து பண்ணுங்க. ரத்து பண்ணிக்கிட்டு மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய வழிகளை பாருங்கள். நன்றி, வணக்கம்.